என்பிபி அரசாங்கத்தினுடைய 159 தூணுகளில் மிகப்பெரிய தூணாக இருக்கிற எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய பிரச்சார பீரங்கி எங்களுடைய இளங்குமரன் அவர்கள்
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஆன்லைனில் இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு பணம் செலுத்தலாம்.
அண்மையில் ஒரு பேட்டியில் நான் பார்த்தேன். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாங்கள் ஜனாதிபதியிடம் மக்களாக எல்லாருமாக சேர்ந்து ஒரு கோரிக்கையை முன்வைப்போம், எங்களை விடுவிக்கப்படாத இந்த காணிகளில் 2 மணித்தியாலங்கள் மேலதிகமாக உள்ளே போய் வருவதற்கு என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்றை நான் பார்த்தேன். எங்களுடைய ஜனாதிபதி உட்பட, எங்களுடைய இளங்குமரன் உட்பட எங்களுடைய யாழ்ப்பாண பாராளுமன்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாது தாங்கள் இப்போது அரசாங்கத்தில் இருக்கிறார்கள் என்று. மன்னிக்க வேண்டும், தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள், தெரியாவிட்டால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தாங்கள் இப்போது அரசாங்க எம்பி, அரசாங்க எம்பியா இருக்கிற நீங்கள் பொதுமக்கள் ஊடகங்கள்ல கோரிக்கை வைக்க இயலாது உங்களுடைய ஜனாதிபதியிடம் 2 மணித்தியாலங்கள் மேலதிகமாக பாதைகளை திறந்து விடுங்கள் என்று அதை சொல்லிக்கொண்டு, இரண்டாவது விடயம் நான் பார்த்தேன், நேற்றைய தினம் ஒரு கடிதம் ஒன்று வந்திருந்தது. 2014ஆம் ஆண்டு ஏ லெவல் எடுக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பாஸ் அவுட், அதாவது வந்து பட்டதாரிகள் நேற்று ஒரு முறைப்பாடு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். என்னென்றால், எங்களுடைய கௌரவ எம்பி ரஜீவன் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணங்களுக்கு முதற்பட்ட காலங்களில் வாக்கு சேகரிக்கின்ற நேரங்களிலே இந்த பட்டதாரிகளை சந்தித்து சொல்லியிருக்கிறார், தான் எம்பி ஆகி வந்து முதலாவது 3 மாதங்களுக்குள்ளே எங்களுடைய பிரதமருடன் கதைத்து வடக்கில் இருக்கிற 3000 வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வந்து வேலைகளை எடுத்துக் கொடுக்கிறேன் என்று. ஆனால் அதன் பிறகு இப்போது போய் கேட்டபோது சொல்லியிருக்கிறார், நீங்கள் தேர்வு பரீட்சை ஒன்றை எழுதித்தான் வரலாமே ஒழிய நீங்கள் நேரடியாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அப்போது நான் நினைக்கிறேன், தேர்தலுக்கு முன்னர் ஒரு கதை, தேர்தலுக்கு பின்னர் ஒரு கதை. இதற்கு இன்னொரு உதாரணம் ஒன்றை சொல்லுகிறேன். வடக்கு மாகாணத்திலே ஊழல் வைத்தியசாலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு வைத்தியசாலை, வைத்தியசாலை அல்ல, அங்கே இருக்கின்ற வைத்தியர் கிருசாந்தி அவர்கள் ஊழல்கள் தொடர்பாக நான் எங்களுடைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்திருக்கிறேன். அதை விட சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே முன்னர் இருந்த வைத்தியசாலை ஊழியர்கள் வந்து வைத்தியசாலை நிர்வாகிகள் ஊழல் செய்திருக்கிறார்கள், மில்லியன் கணக்கான பணம் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுடன் நான் அவற்றை கொண்டே போட்டபோது இதுவரை இன்று வரை நான் முறைப்பாடு செய்து இன்று நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் கடந்திருக்கும். இன்று வரை எந்த முறைப்பாடுமே விசாரிக்கப்படவில்லை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்றால், எங்களுடைய என்பிபியினுடைய வடக்கு மாகாணத்திலே இருந்து வந்த எங்களுடைய வைத்தியர் ஸ்ரீபவானந்தராய் அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நடந்த அவ்வளவு ஊழலுக்கு சைன் பண்ணி இருக்கிறார். ஆகவே என்பிபி அரசாங்கம் ஒருபோதுமே வைத்தியசாலைகளில் நடந்த ஊழல்களை தேடி பிடிக்காது. ஆனால் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையிலே நடந்த ஊழல், அங்கே ஒரு நியூரோலஜிஸ்ட் ஒருவர் வந்து ஊழல் செய்திருக்கிறார் என்று ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் இருக்கிற ஒரு நியூரோலஜிஸ்டை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது. ஆனால் வடக்கிலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னுடைய முதல் ஸ்பீச்சுகளை தெரியும், 31,300 சொச்சம் பவுண்ட்ஸ் டொக்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு லண்டனை ஆதார தளமாக இயங்குகின்ற ஒரு நாட்டிய குழு ஒன்று 31,000 பவுண்ட்ஸ் கொடுத்திருக்கிறது, கிட்டத்தட்ட 1200 லட்சம். அந்த பணத்துக்கும் அந்த பொருள்களுக்கும் எங்கே போன என்ற எந்த ஒரு கணக்கறிகளும் யாழ்ப்பாணத்தில் இல்லை. பிரதி அமைச்சரை கேட்கும் போது பிரதி அமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் இன்டர்னல் ஆடிட்டை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறோம் என்று. என்னென்றால் சில விடயங்களை விளங்கிக் கொள்ளணும். கேட்கிற விடயங்களை தமிழில் கேட்கும் போது அவை விளங்கவில்லை என்றால் டிரான்ஸ்லேஷனை வடிவாக கேட்டுக்கொள்ளணும். நான் ஒன்றும் இன்டர்னல் ஆடிட்டை கேட்கவில்லை. நான் கேட்டது வைத்தியசாலையிலே நோயாளர் நலன்புரி சங்கத்திலே இருக்கின்ற வருகின்ற பண விவரங்கள். உங்களுக்கே தெரியும், இன்றைய தினம் பிரதி சுகாதார அமைச்சர் ஒத்துக்கொண்டிருக்கிறாராம், வடக்கில் வைத்தியசாலைகளிலே ஊழல்கள் நடக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவற்றை நான் பார்க்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த ஊழலை பிடிப்போம், கள்ளர்களை பிடிப்போம், நாங்கள் சுத்தவாளிகள் என்று சொல்லி இதுவரை வந்த எந்த அரசாங்கமும் இதுவரை சரியான விடயங்களை செய்யவில்லை. எங்களுக்கு கவலை. உங்களுக்கு நான் 100% ஆதரவளித்தவன். ஆனால் இதை நினைக்கும் போது மிகவும் கவலை. அதை விட நான் ஒரு சில விடயங்களை சொல்லுவேன். මම මේක සිංහල කියන්න. මම මේ පාර්ලිමේන්තුව ආවේ පොලිටික්ස් කරලා නෙමෙයි. මං කවදාවත් පොලිටික්ස් කරලා නෑ. අවුරුදු 39 මං ඡන්ද දාලා නෑ කාටවත්.
நான் அரசியல் செய்து நாடாளுமன்றத்திற்கு வரவில்லை. 39 வருடங்கள் நான் யாருக்கும் வாக்களித்ததில்லை. 2024ஆம் ஆண்டு நியமனம் பெற்று சாவகச்சேரி ஆதார மருத்துவமனைக்கு சென்றேன். அந்த மருத்துவமனைக்கு புலம்பெயர் அமைப்பினர் 170 லட்சம் நிதி வழங்கியிருந்தனர். நான் அங்கு சென்றபோது அறுவை சிகிச்சை செய்யும் பிரிவு இருக்கவில்லை, கட்டடங்கள் இருந்தன. ஒரே கட்டடத்தை டக்ளஸ் 3 முறை வந்து திறந்து வைத்தார். 17 பில்லியன் பெறுமதியான பொருட்கள் வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட போதிலும் அவை இருக்கவில்லை. பின்னர் அதை தேடி நான் எனது பேஸ்புக் கணக்கில் பதிவிட்டிருந்தேன், இவ்வளவு பணம் காணாமல் போயுள்ளது என்று. இதனால் கடைசியில் நான் சிறைச்சாலைக்கு சென்றேன். நான் தவறு செய்யாமலே சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மஹிபால நான் விலகியதாக கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். நான் சிறையிலிருந்து வெளியில் வந்தபோது பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருந்தேன். அப்படி இருக்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்றம் தெரிவான ஒரு மாதத்தில் ஒருவர் எனக்கு எதிராக வழக்கொன்றை தாக்கல் செய்துள்ளார். எனது கேள்வி, நான் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கையில் நான் எப்படி பதவியிலிருந்து விலகுவது என்பதுதான். இந்த நாடாளுமன்றத்தில் உள்ள பெரிய பிரச்சனை தான் இங்கு வருகிற யாரும் உண்மை கூறுவதில்லை. எங்களுக்கு 3,85,000 சம்பளம் கிடைக்கிறது. அதில் 2 லட்சம் ரூபாய் நான் இங்கிருந்து யாழ்ப்பாணம் செல்வதற்கும் மிகுதி பணம் எனது அரசியல் கட்சி அலுவலக தேவைகளுக்காகவும் செலவாகிறது. தேசிய மக்கள் சக்திக்கு 159 அலுவலகங்கள் இருக்கின்றனவா? இல்லை என்றால் யாராவது மக்களை சந்தித்து அவர்களுடன் உரையாடி மக்களின் பிரச்சனைகளை இங்கு கதைக்கின்றார்களா? இல்லை. நாம் எல்லோரும் துரோகம் செய்கின்றோம். அனுராதபுரத்தில் உள்ள உறுப்பினர் ஒருவர் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடொன்றை 50 லட்சத்திற்கு வாங்கியுள்ளார் என உறுதிப்பத்திரம் உள்ளிட்ட அனைத்தையும் நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்து சமர்ப்பித்தேன். 500 லட்சம் பெறுமதியான வீட்டை 50 லட்சத்திற்கு எழுதி எடுத்துவிட்டு இன்று முத்திரை கட்டணத்தை அதிகரிப்பதற்கு நாம் வெட்கப்பட வேண்டும். நான் நாடாளுமன்றில் அரசியல் செய்ததில்லை. நான் அரசியல் செய்திருந்தால் அந்த மாதிரியான அரசியல்வாதிகளின் காற்சட்டையை கலற்றிவிட்டு அனுப்புவேன். நீங்கள் இன்று வரை செய்தது மிகவும் கேவலமான செயல். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு பில்லியன் கணக்கு பணம் அனுப்பினோம். அனுப்பி அந்த பணம் எல்லாம் எங்கே போயிற்று என நாங்கள் கேட்கின்றோம். நலிந்த ஜெயதிச அங்கு இருந்த டிரெக்டருடன் ஒரு டீல் போடுகின்றார். இதை எங்களுக்கு நிரூபிக்க முடியும். வெளியில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்து கொள்ளுங்கள். 323 கொள்கலன்கள் தொடர்பில் நான் நாடாளுமன்றில் ஆற்றிய உரைக்காக குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு விசாரணை அழைக்கப்பட்டேன். ஒரு தமிழர் சிஐடிக்கு செல்லும் போது பயந்துதான் செல்வார். அந்த காலத்தில் எங்களை துண்டு துண்டாக வெட்டி சுட்டுக் கொன்றார்கள். சிஐடி முழுமையாக இப்போது மாற்றமடைந்துள்ளது. அங்கு சென்ற போது எனக்கு சிரிப்பு வந்தது. அதனுடன் தொடர்புடைய ஆவணங்கள் ஏதும் உள்ளதா என்று அங்கிருந்த உத்தியோகத்தர்களிடம் கேட்டார்கள். நான் நாடாளுமன்றத்தில் உள்ளேதான் வழங்குவேன் என அவர்களிடம் கூறினேன். அதன் பின்னர் 2 உறுப்பினர்கள் உங்களுக்கு தைரியம் இருந்தால் வெளியில் வந்து பேசுங்கள் என்று கூறினார்கள். 159 பேர் இல்லை, 225 லட்சம் பேர் வந்தாலும் நான் சொல்ல வேண்டியதை சொல்வேன். 323 கொள்கலன்களை நான் விடுவித்திருந்தால் இன்று சிறையில் இருந்திருப்பேன். அதற்கு காரணம் நான் தமிழ், அடுத்தது நான் உண்மையை கூறுதல். ஆனால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று வெளியில் சிரித்துக் கொண்டிருக்கிறார். அரசாங்கம் மாறிய பின்னர் இந்த 323 கொள்கலன் தொடர்பில் கண்டுபிடிப்பார்கள். எனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை நான் கொலை செய்ய வேண்டும் என ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்று போய் அழகாக கதைத்தேன். நான் சிறுவயதாக இருந்த போது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் போல என்று கூறினார்கள். சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுவார்கள் என கூறினார்கள். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதில்லை, சிங்களம் புரியாது, அவர்களுடன் பழகியதும் இல்லை. அதனால் சிங்களவர்கள் தவறானவர்கள் என நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடம் தமிழர்கள் எல்லாரும் புலிகள் என கூறியிருந்தார்கள். இப்போது இது அத்தனையும் முழுமையாக மாற்றியுள்ளோம். 1983ஆம் ஆண்டு எனது அப்பா கருப்பு ஜூலையால் யாழ்ப்பாணம் வந்தார். காவல்துறையிலிருந்து முழுமையாக விலகி புலிகளுடன் இணைந்து கொண்டார். அந்த காலத்தில் எங்களுக்கு உண்ணுவதற்கு ஒன்றும் இருக்கவில்லை. அதனால் அவர் புலிகளுடன் இணைந்து பணியாற்றினார். இப்போது இவர்கள் அதே போல் ஒரு நிலைமைக்கு இந்த நாட்டை கொண்டு வர பார்க்கிறார்கள். இந்த நாடாளுமன்றத்திற்கு படித்த யாரும் வந்து வாழ முடியாது. இந்த நாடாளுமன்றத்திற்கு எமது சந்திரசேகர் போன்ற உயர்தரம் கல்வி பயிலாத ஒருவரை வர முடியும். காரணம், உண்மையை பேசினால் நாடாளுமன்றத்தில் இருக்க முடியாது.
කවුරුත් ඉගෙන ගත්ත පුද්ගලයා ඇවිල්ලා මේ පාර්ලිමේන්තුවේ ජීවත් වෙන්න බෑ. මේ පාර්ලිමේන්තුවට එන්න පුළුවන් අපේ චන්ද්‍රසේකර් වගේ ඒ ලෙවලුත් නැති මිනිහා තමයි මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා ජීවත් වෙන්න පුළුවන්. හේතුව ඇත්ත කිව්වොත් මේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න බෑ. බොහොම ස්තුතියි.